விருதுநகர் மக்கள் நீதி மய்யம் சார்பாக மத்திய மாவட்ட செயலாளர் காளிதாஸ் மற்றும் நகர செயலாளர் கண்ணன் தலைமையில் மாபெரும் ரத்ததான முகாம். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள கட்சி தொண்டர்களும் அவரது ரசிகர்களும் பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் இரத்த தான முகாம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அவரது 70வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று விருதுநகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து மத்திய மாவட்ட செயலாளர் காளிதாஸ் மற்றும் நகர செயலாளர் கண்ணன் தலைமையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் இணைந்து மக்கள் நீதி மய்யம் சார்பாக நடைபெற்ற மாபெரும் ரத்ததான முகாமில் மக்கள் நீதி மய்ய மாநில தொழிலாளர் அணி ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம், நம்மவர் தொழிற்சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் சொக்கர், மாநில ஐடி பிரிவு செயலாளர் லட்சுமன், நெல்லை மண்டல ஐடி பிரிவு அமைப்பாளர் மூர்த்தி சிவா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் 150க்கும் மேற்பட்டோர் பல் பரிசோதனை செய்தனர். 114 பேர் இரத்த தானம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை மக்கள் நீதி மய்ய மாவட்ட செயலாளர் காளிதாஸ், நகர செயலாளர் கமல் கண்ணன் ஆகியோர் செய்து இருந்தனர்.